கெட்ட புத்தி ரோகிணியால் தெரிய வர கல்யாணியோட ரகசியம், மீனா மூலியமாக எஸ்கேப் ஆக போகிற முத்து, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தின கதிரை முத்து அண்டு மீனான்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஆனாலும் கதிரை கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வீட்டில் வந்து விஜயா கிட்ட சொல்கிறாரு. அப்போ பணம் கிடைச்சிடுமா அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்ட நிலையில முத்து அவன் எல்லா பணத்தையுமே செலவழிச்சிட்டு தான் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி அவ்வளோ ஈஸியாக முப்பது லட்சம் பணத்தை செலவழிச்சிருக்க முடியாது, போலீஸ்கிட்ட ஒப்படைக்காம நாம விசாரிச்சிருந்தா அந்த பணத்தை வாங்கியிருக்கலாம், உங்களை யார் போலீஸ்கிட்ட சொல்ல சொன்னா அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவை குறை சொல்கிறாங்க ரோகிணி. இவங்க என்னதான் நல்லது செஞ்சாலுமே ரோகிணி அண்ட் விஜயாவை பொறுத்தவரை அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசே வராது. அடுத்ததாக வழக்கம் போலவே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில ரோகிணிக்கு பிளாக்மெயில் பண்ணுற நபர் கால் பண்ணி பணம் கேட்டு பிரச்சனை பண்ணுறாரு. ஆனால் இப்போ ரோகிணி தங்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறதுனால சிட்டிக்கு கால் பண்ணி அந்த பிளாக்மெயில் நபர் கால் பண்ணி பணம் கேட்குறாரு, என்கிட்ட பணம் இல்லைன்னு எதனா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சிட்டி அப்படின்னா எனக்கு தேவையான முத்துவோட கார் சாவியை நீ எனக்கு எடுத்துக்கொடு, இன்னைக்கு நைட்டு நான் வருவேன், நீ மொட்டை மாடியிலேருந்து கார் சாவியை போட்டு விடு, பத்து நிமிஷத்தில் திருப்பி தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணியும் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே தூங்கின நிலையில ரோகிணிக்கு சிட்டி கால் பண்ணி சாவியை கேட்குறாரு. ரோகிணி யாருக்குமே தெரியாம முத்துவோட சாவி எடுத்து மொட்டை மாடியில இருந்து கீழே இருக்கிற சிட்டிக்கு தூக்கி எறிகிறாங்க. உடனே சிட்டியும் முத்துவுக்கு விபத்து ஏற்படுற விதமாக பிரேக் வயரை கட் பண்ணிவிட்டு சாவியை திரும்ப ரோகிணி கிட்ட கொடுத்துடுறாரு. ரோகிணி அந்த சாவியை யாருக்குமே தெரியாம திரும்ப வச்சுட்டு தூங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல முத்து சவாரிக்கு கிளம்புன நிலையில வீட்டில் தேவையில்லாமல் இருக்கிற துணிகளை மீனா எடுத்து ஆசிரமத்தில் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்போ ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை அவங்களுமே அவங்களுடைய தேவையில்லாத துணிகளை எடுத்து மீனா கிட்ட கொடுக்குறாங்க. அதை மீனா வாங்கிக்கிட்டு போகும்போது முத்து நானே உன்னை ஆசிரமத்தில் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால மீனா காரில் ஏற போகிறாங்க. அப்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ரோகிணி மாடியிலிருந்து கீழே பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் மீனா காருக்குள்ளே ஏறும்போது மீனாவோட பூக்கட்டுற தோழிகள் வந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துடுறாங்க. உடனே மீனா அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே தோழிகள் கிட்ட கொடுத்துக்கிட்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க. அப்போது ஒரு முட்டை வியாபாரி முத்துவோட கார் மேலே முட்டையை கொட்டிடுறாரு. இதை க்ளீன் பண்ணிட்டு போகிறதுக்குள்ள மீனா முத்துவை வீட்டுக்குள்ளே சாப்பிட கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்குள்ளே ரவி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுனால மறுபடியும் முத்து காரில் ஏறி காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் கெட்ட புத்தியில ரோகிணி சில விஷயங்களை பண்ணாலும் நிச்சயம் மீனா செஞ்ச நல்ல காரியத்தினால முத்து எஸ்கேப் ஆயிடுவார். ஏன்னா கோவிலில் ஒரு பாட்டி சொன்னது முத்துவுக்கு ஆபத்து இருக்குது, ஆனால் யாராச்சும் உன்னை பார்த்து நல்லாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா உன் புருஷனுக்கு வர ஆபத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதன்படி மீனாவுக்கு ஆசிரமத்துல இருந்து நல்வாழ்த்து கிடைச்சிடும். அதனால முத்துவுக்கு வர பிரச்சனையும் பெருசாக இல்லாமல் போயிடும். ஆனால் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணி விரிச்ச வலையில அவங்க கூடிய சீக்கிரத்திலேயுமே மாட்டி கல்யாணி பற்றின ரகசியங்கள் எல்லாமே வெளியே வந்துடும். அதுவும் கிறிஷ் பத்தின ரகசியம் ஒரு சில வாரங்கள்லேயே வரப்போகுது. ஸோ எனவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.